பொதுவாக மாதம் மாதம் வரும் சிவராத்திரியை காட்டிலும் மாசி மாதம் தேய்பிறை நாளில் வரக்கூடிய இந்த சிவராத்திரி மகா சிவராத்திரியாக ரொம்பவும் விசேஷமாக விரதம் இருந்து கொண்டாடப்படுகிறது. வேண்டிய வரங்களை வேண்டியபடி பெறக்கூடிய இந்த மகா சிவராத்திரி நாளை இவ்வாண்டு 2026 ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வரப்போகிறது. அன்று ஈசனை வழிபடும் முறையும் 4 கால பூஜைகளை மேற்கொள்ளும் முறையும் பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். நாளைய தினம் மாலை 5:51 மணிக்கு நீங்கள் விரதம் இருக்க தொடங்கி மறுநாள் காலையில் அந்த 4வது கால பூஜை நிறைவடையும் நேரத்தில் உங்களுடைய விரதத்தை நீங்களும் நிறைவு செய்து விடலாம். வேண்டிய வரங்களை அப்படியே சிவன் நமக்கு கொடுக்கக்கூடிய அற்புதமான இந்த மகா சிவராத்திரியில் சிவனை பரிபூரணமாக மனதில் நினைத்து விரதம் இருந்து பக்தியுடன் வழிபட வேண்டும். இந்த மகா சிவராத்திரியில் தெரியாமலும் விரதம் இருந்து வில்வ இலைகளால் அர்ச்சித்து வழிபடுபவர்களுக்கு கிடைக்கப்பெறாத அற்புதமான பல வரங்கள் கிடைக்கும் என்பது ஐதீகம். முதல் கால பூஜை மாலை 6 மணிக்கு, நாளை தினம் மாலை 6 மணிக்கு முதல் கால பூஜை துவங்க வேண்டும். முதல் கால பூஜை பிரம்மதேவர் சிவபெருமானுக்கு செய்வதாகும். இந்த நேரத்தில் சிவனுக்கு விளக்கு ஏற்றி வைத்து பாசிப்பருப்பு கலந்த பொங்கலை நைவேத்தியம் படைத்து 7:30 மணிக்கு பால் அபிஷேகம் செய்து சிவபெருமானை வழிபட வேண்டும். இரண்டாம் கால பூஜை இரவு 10 மணிக்கு இரண்டாம் கால பூஜையை துவக்க வேண்டும். இரண்டாம் கால பூஜை மகாவிஷ்ணு சிவபெருமானை வழிபடுவதாகும். இந்த நேரத்தில் பஞ்சாமிர்தத்தால் 10:30 மணி அளவில் அபிஷேகம் செய்து சிவனுக்கு பொங்கல், பாயாசம், கற்கண்டு ஆகியவற்றை நெய்வேத்தியம் படைத்து மனதார வழிபட வேண்டும். மூன்றாம் கால பூஜை லிங்கோத்பவராக காட்சியளிக்கக்கூடிய இந்த மூன்றாம் கால பூஜையில் நமது தாய் பார்வதி தேவி வழிபடக்கூடிய நேரமாகும். நள்ளிரவு 12:30 மணி அளவில் இந்த பூஜையை மிக முக்கியமாக செய்ய வேண்டும். எள்ளு சாதத்தை தயார் செய்து நெய்வேத்தியம் படைத்து லிங்கத்திற்கு தேனால் அபிஷேகம் செய்ய வேண்டும். பின் வில்வத்தால் அர்ச்சனை செய்து ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை 108 முறை உச்சரி. நான்காம் கால பூஜை அதிகாலை 4:30 மணிக்கு கடைசி நான்காம் கால பூஜை தேவர்கள், மனிதர்கள், ரிஷிகள், முனிவர்கள் என அனைத்து சிவபக்தர்களும் வழிபடக்கூடிய காலமாகும். இந்த நேரமலை விழித்திருந்து சிவபெருமானை மனதில் நிறுத்தி பக்தியுடன் கரும்புச்சாறால் லிங்கத்திற்கு அபிஷேகம் செய்து சுத்த சாதத்தை நெய் விட்டு நெய்வேத்தியம் படைத்து வழிபட்டு மகா சிவராத்திரி விரதத்தை நீங்கள் முழுமையாக முடித்து கொள்ளலாம். இவ்வாறு 4 கால பூஜைகள் செய்து வழிபடுபவர்களுக்கு எம்பெருமான் ஈசன் அவர்கள் கேட்ட வரத்தை வாரி வாரி வழங்குவார். நல்லதே நடக்கும்.
உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.